Apsara Classic channel. Kerala மாநிலத்தை சேர்ந்த பாடகி KS Chitra இந்திய சினிமாவின் முன்னணி பாடகியாக இருந்து வருகிறார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, பெங்காலி, ஒடியா, பஞ்சாபி உட்பட ஏராளமான மொழிகளில் பல படங்களில் தனது இனிமையான குரலின் மூலம் பல ஹிட் பாடல்களை கொடுத்துள்ளார். அதேபோல இளையராஜா, MSV, Shankar Ganesh, Deva, AR Rahman என பல இசையமைப்பாளர்களின் இசையில் பாடியிருக்கிறார். கடைசியாக பொன்னியின் செல்வன் 2 படத்தில் வீரா தீரா வீரா ராஜவீரா என்ற பாடலை பாடியிருந்தார். இந்திய சினிமாவில் பல மொழிகளில் பாடியுள்ள KS Chitra தமிழில் கடந்த 1985ஆம் ஆண்டு வெளியான சிந்து பைரவி படத்தில் நானூறு சிந்து காவடி சிந்து என்ற பாடலை பாடியிருந்தார். இந்த பாடல் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. இந்த பாடலை பதிவு செய்து முடித்த பின் ஸ்டுடியோவிலிருந்து கிளம்பும் போது இளையராஜா, இந்த படத்தின் இன்னொரு பாடல் இருக்கிறது, பாடிட்டு போறீங்களா என்று கேட்டார். ஆனால் அடுத்த நாள் எனக்கு MA exam இருந்தது, அதனால் பாட மறுத்துவிட்டேன். அதை கேட்ட ராஜா சார், எக்ஸாம் அப்புறம் கூட எழுதிக்கலாம், அதைவிட பெரிதாக இங்கு கிடைக்கப் போகிறது என்று சொன்னார். அதன் பிறகு KS சித்ராவின் அப்பா அவரது அம்மாவிடம் ஃபோன் செய்து இந்த படத்தில் இன்னொரு பாடலையும் பாடிவிட்டு வருகிறோம் என்று கூறியுள்ளார். அதற்கு அவர் மறுக்கவே சித்ராவின் அப்பாவே அவரை பேசி சம்மதிக்க வைத்துள்ளார். அதன் பிறகு இந்த படத்தில் இன்னொரு பாடலையும் சித்ரா பாடியுள்ளார். அந்த பாடல்தான் பாடறியேன் படிப்பறியேன் என்ற பாடல். இந்த இரண்டு பாடல்களுமே சிந்து பைரவி படத்தில் முக்கிய பாடல்களாக அமைந்தது. இந்த பாடல்களை பாடிய KS Chitra அதன் பிறகு பல மொழிகளில் பாடியதும் தாமதமாக தனது எக்ஸாமை எழுதி முடித்ததும் குறிப்பிடத்தக்கது. சித்ராவின் பாடகி வாழ்க்கையை உயர்த்தும் எண்ணத்தில் இளையராஜா அவரை எக்ஸாம் எழுத விடாமல் தடுத்துள்ளார் என்று சொல்லலாம். நியூ Apsara Classic சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.